எம்டியான கிளாஸ் எல்லாமே எடுத்துட்டு எல்லா கிளாஸையும் ஒரு நாள்.
நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் அனைத்து பாடசாலைகளிலும் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சுகயீன விடுமுறையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தினை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நாளிலே இப்பொழுது நாங்கள் கொழும்பில் இருக்கின்ற ஏராளமான பாடசாலைகளுக்கு வருகை தந்து தற்பொழுது இந்த காலை வேளையிலே பாடசாலைகளுடைய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றது என்பது தொடர்பாக ஆராய்ந்து பார்ப்பதற்கு வந்த பொழுது ஏராளமான பாடசாலைகள் கொழும்பில் மாணவர்களின்றி வெறிச்சோடிய ஒரு நிலையில் தான் இருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு அந்த காட்சிகள் நீங்களும் பார்க்கலாம். வகுப்பறைகள் வெறிச்சோடிய நிலையில் ஆசிரியர்கள், அதிபர்கள் அவர்களுடைய வரவு புத்தகத்திலே கையொப்பமிடாது இன்றைய தினத்திலே அவர்கள் சேவைக்கு வரா வருகை தராமல் நேரடியாக இன்று சுகையின விடுமுறையின் கீழ் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது கொழும்பில் மாத்திரமல்ல, இலங்கையின் நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளிலும் இந்த நிலைத்தான் இன்றைய தினத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னதாக ஆசிரியர் அதிபர்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து வந்த நிலையில் நாங்களும் நேரடியாக ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலினோடு ஒரு நேர்காணல் செய்திருந்தோம். அந்த நேர்காணலில் அவர் கூறியிருந்தார், இன்றைய தினம், அதாவது இருபத்தி ஆறாம் தேதியான இன்றைய தினத்திலே நாடளாவிய ரீதியில் ஒரு வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதோடு கொழும்பு கோட்டையில் இலங்கையிலிருந்து அனைத்து ஆசிரியர்கள் அதிபர்களும் வருகை தந்து ஒரு மாபெரும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுப்பதாக தெரிவித்தார். அதே நிலைத்தான் இன்றைய தினத்திலே அவர்கள் கூறியதை போன்று இன்றைய தினம் அனைத்து பாடசாலைகளிலும் நிலை இதுதான் இருக்கிறது. மாணவர்கள் வருகை தரவில்லை. அதே போல் வருகை தந்த மாணவர்கள் திரும்பவும் வீடுகளுக்கு திரும்பிச் செல்லும் காட்சிகளையும் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. பிரதானமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர்கள் அதிபர்களுடைய பிரதான கோரிக்கையாக மூன்றில் இரண்டு அவர்களுடைய சம்பள முரண்பாட்டில் மூன்றில் இரண்டை உடனடியாக வழங்குங்கள். அதே போல் கல்வி சுமையை பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் திணிக்காதீர்கள். இலவச கல்விக் கொள்கையை சீர்குலைக்கின்ற புதிய கல்விக் கொள்கைகளை நடைமுறைப்படுத்த வேண்டாம், அவற்றை நீக்குங்கள். அதே போல் ஆசிரியர் அதிபர்களுக்கான பதவி உயர்வுகளை உடனடியாக வழங்குமாறு இவ்வாறு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தான் இவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைய தினத்திலும் தொடர்ந்திருக்கின்றார்கள். இப்பொழுது நாங்கள் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் அண்மித்திருக்கின்ற பாடசாலைகளுக்கு பிரவேசித்திருக்கின்றோம். இங்கு இவ்வாறான நிலைத்தான் காணக்கூடியதாக இருக்கிறது. மாணவர்களுக்கு இன்றைய தினத்திலே கல்வி நடவடிக்கைகள் எதுவும் இடம்பெறாமல் ஆசிரியர்கள் இல்லை, அதிபர்கள் இல்லை. இந்த நிலையில் தான் வந்திருக்கின்ற மாணவர்கள், தூர பிரதேசங்கள் வந்திருக்கின்ற மாணவர்கள் அவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்ல முடியாத நிலையில் அவர்கள் விளையாடி கொண்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்று காலை பதினோரு மணிக்கு கொழும்பு கோட்டை புகையிரதத்துக்கு முன்பாக ஒரு மாபெரும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. அந்த ஆர்ப்பாட்டம் அதே போல் நாடாளுமன்றத்தில் இன்று ஆசிரியர்கள் அதிபருடைய இந்த பணி நிறுத்த வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் lankasri மற்றும் tamilwin எங்களுடைய உத்தியோகபூர்வ இணைய பக்கங்கள் செய்தி தளங்களோடு இணைந்திருங்கள். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் டில்சான் வின்சன்.
எம்டியான கிளாஸ் எல்லாமே எடுத்துட்டு எல்லா